தனுஷு ராசி இரக்க குணத்தினால மற்றவங்க கிட்ட ஏமாந்து நிற்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லவங்க, மற்றவங்க சொல்றத அப்படியே நம்பக்கூடியவங்க. ஆனால் இவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ரொம்ப பரிசுத்தமானதாக இருக்கும். அதாவது தன்னுடைய தேவையை கூட மற்றவங்களுடைய தேவையை பாதிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. படிப்பின் வழியாக வாழ்க்கையை செம்மையாக நடத்தணும்னு படிப்பின் மீது ஆர்வம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நிலையில எப்பவுமே சரியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. தெளிவான சிந்தனையும் மனசுல நம்பிக்கையோடையும் வாழக்கூடிய தனுஷு ராசிக்கு இரக்க குணம் சொல்லியாச்சு. நிறைய பேர்கிட்ட ஏமாந்திருப்பீங்கன்னு சொல்லியாச்சு. இனியாவது கொஞ்சம் ஏமாறாம இருந்துக்கிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்களேன். என்னமா பண்றது, பாசம் வச்சாச்சு, மற்றவங்கள மாதிரி எடுத்தெறிஞ்சு பேச முடியல, நேர்மையா உழைக்கிறோம், நல்லாவே தெரியுது, நம்மளை ஏமாத்துறாங்க, நாம அவங்க கிட்ட ஏமாறோம்னு தெரியுது, ஆனா எங்களால அவங்கள மாதிரி நடந்துக்க முடியலையேன்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட தனுஷு ராசிக்கு கத்துனாலும் கதர்னாலும் நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, எல்லாம் சரியாயிடும்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த ஒரு நிலை இருக்குமா? எல்லாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் எப்பவுமே மற்றவங்களுக்கு நல்லது பண்ணியே பழக்கப்பட்ட தனுஷு ராசிக்கு தெய்வங்களுடைய அனுகிரகத்தினால 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால நல்லது நடக்க போகுதுங்க. மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 100க்கு 100% உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது. என்னன்னா தனுஷு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது சொந்த வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு, தொழில்ல வெற்றி. இந்த சதுர்கிரக யோகத்தினால தனுஷு ராசிக்கு இலக்கை அடையக்கூடிய காலகட்டம். ஜோதிட சாஸ்திரப்படி இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கையை தான் நாங்கள் சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். இது எப்படின்னா மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், இந்த கிரகங்களுடைய சேர்க்கை தான் இதை நாங்கள் ஒரு அரிய நிகழ்வாக தான் ஜோதிடத்துல பார்ப்போம். அதனுடைய தாக்கம் தான் தனுஷ் ராசிக்கு நடக்க போகுதுங்க. புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். அந்த மீன ராசியில புதன் பகவான் நீச்ச பங்கமா இருக்காருங்க. இது நீச்ச பங்க ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார் இல்லையா? ஸோ இதன் காரணமாகவும் ஆல்ரெடி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிட்டார். அதே மாதிரி மீன ராசியில சுக்கிர பகவான் உச்ச பலத்துல இருக்காரு. ஸோ மீனத்துல இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை தனுஷு ராசிக்கு 4ஆம் இடமான அமைப்பை காட்டுது. இது குரு பகவானை அதிபதியாக கொண்டவங்க நீங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் சரி திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க.
வைராக்கிய குணம் படைத்தவங்க. ஒரு விஷயத்த முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதில் ரொம்ப சரியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை தரக்கூடியவங்க. தனக்கு எது சரின்னு பட்டதோ அந்த விஷயத்த சிறிதும் தயங்காம சொல்வதும் சரி செய்யறதும் சரி, கண்ணியம் கட்டுப்பாடுன்னு வாழக்கூடியவங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்கக்கூடியவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. எல்லாத்துலேயும் சரியாக இருக்கிறவங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை தேடி தேடி வரும். அது தனுஷு ராசிக்கு நிறைய இருக்கும். நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றுங்கிற மாதிரி கூட இருந்திருக்கும். புலம்பி தள்ளி இருப்பீங்க. மனசுல நிறைய புலம்பகளை வச்சிருப்பீங்க. திருமண வாழ்க்கையும் திருப்தி இல்லாமல் இருந்திருப்பீங்க. நீங்களே இறங்கி போய் பேசினாலும் சரி அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்காது. அனைத்து சூழ்நிலைகளுமே போராட்டமாக இருந்திருக்கும். அனைத்து முயற்சிகளுமே தடையாக இருந்திருக்கும். ஆனால் இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் இப்போ சரியாக போகுது. அதாவது 4ஆம் இடம் சுகஸ்தானம், வண்டி வாகனம், வீடு, கல்வி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய இடம். இந்த 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சிருக்கிறதுங்கிறது இந்த காலகட்டத்தில் 4 கிரக சேர்க்கையும் நடைபெறுவதனால தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல பலன்களை பார்க்க போறீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதில் நல்ல முன்னேற்றத்தை காண போறீங்க. தொழிலிருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. குறிப்பாக மன சோர்வில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலம் சாதகமான காலகட்டமாக இருக்க போகுது. வெளியூருக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரியான யோகம் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையிலையும் மாற்றம் வரப்போகுது. உயர் பதவி பெறுவதற்கான யோகம் இருக்கு. உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் பலன்களையும் பெற போறீங்க. மேலும் சொல்லணும்னாக்கா திருமண வாழ்க்கையில இதுவரைக்கும் வந்துட்டு திருமணம் கை கூடாதவங்க கூட இல்லை, ஆல்ரெடி திருமணம் ஆனவர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இப்ப சரியாக போகுது. திருமணம் கைகூடி வரப்போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலமான பலன்களை சிறப்பாக அடைய போறீங்க. பிடிக்காத வாழ்க்கையில இருந்தவங்க கூட அதிலிருந்து வெளியே வந்துட்டு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சிக்க போறீங்க. குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்கு. காதல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா திருமணம் செய்வதற்கான யோகம் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி அப்படிங்கிறது மறையுது, பிரச்சனை சரியாகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு அடையுதுங்க. சிகிச்சை பெற்று வந்தவங்க கூட நிச்சயமா இப்போ குழந்தை பாக்கியம் பெற போறீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு வாங்க போறீங்க. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டு சேருது. குழந்தைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தும். அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்ப கவனம் வச்சுக்கோங்க. சரியான உணவு பழக்கங்களை வந்துட்டு கட்டுக்குள்ள வச்சுக்கிறது நல்லதுங்க. தூக்கமின்மையினால இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே இனி மாறப்போகுதுங்க. இனி நல்லா தூங்க போகிறீங்க. நிம்மதியான வாழ்க்கை இருக்க போகுது. புதுசாக வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலக போகுது. நிர்வாக திறமை புத்திசாலித்தனத்தினால வெற்றி அடைய போறீங்க. கடனை அடைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்தில் பெற போறீங்க. குறிப்பாக ஆன்மீக காரியங்களில் ஈடுபட போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களாக பார்த்துருக்கோம். இப்போ கூடுதலாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். ஸோ தனுஷ் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மூல நட்சத்திரம், அடுத்து பூராட நட்சத்திரம், அடுத்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய இந்த மூல நட்சத்திரம் படிப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டமான காலம்தான். உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்தை சஞ்சாரம் பண்ணக்கூடிய நிலையில ராசிநாதன் குரு பகவான் அவருடைய பார்வையின் வழியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கிறார். செய்து வரக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில், பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை கொடுக்கிறார். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வரும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த முயற்சிகள் உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். அரசு வழிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாக வரும். ஒரு சிலருக்கு புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. இது நாள் வரைக்கும் உங்களிடம் இருந்து வந்த பிரச்சனை, நெருக்கடி, சங்கடங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுக்க போறீங்க. இழுபறியா இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட இனி உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலையை அனுபவிக்க போறீங்க. வார்த்தைகள்ல தெளிவு இருக்கும். பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஏகாம்பரேஸ்வரரை அணு தினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து பூராட நட்சத்திரம். தன்னுடைய நிலையில எப்பவுமே சரியா இருக்கக்கூடியவங்க. உங்களுக்கு இனி முன்னேற்றமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வெற்றி நடை போட போறீங்க. முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் சூரியனும் எடுத்த வேலை எல்லாமே முடித்து தரக்கூடிய சக்தியை கொடுக்குறாங்க. தடைப்பட்ட வேலைகள் எளிதாக நடக்க போகுது. புதிய முயற்சிகள் சாதகமாக இருக்க போகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. குடும்பத்திலிருந்த நெருக்கடிகள் விலகுது. உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. விளையாட்டு முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. சிலருக்கு புதுசாக சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குறிப்பா குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருதுங்க. அதே மாதிரி கோயில் வேண்டுதல் எல்லாமே இப்ப நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். உறவுக்காருடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்குது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு உண்டாகுது. காணாமல் போன பொருள் கூட கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் ஆண்டாள் மற்றும் ரங்கநாதரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரிய சகாயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறது நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இனி விறுவிறு நடக்க ஆரம்பிக்கும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வரும். தொழில் தொடங்குவதற்காக வெளிநாடு போவதற்கான நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய நெருக்கடிகள் விலகுது. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் கூட இனி விடுதலை கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வைங்கிறது ஜீவனஸ்தானத்துக்கும் தன குடும்பஸ்தானத்துக்கும் கிடைக்கிறதுனால தொழில் விருத்தியாகும். குடும்பத்திலையும் நிம்மதியான நிலை இருக்க போகுது. எதிர்பார்த்த வரவு இருக்க போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஒரு கடனுக்காக இன்னொரு கடன் வாங்குறது, வட்டிக்கு மேலே வட்டி கட்டி நெருக்கடியிலிருந்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி அடைய போறீங்க. குடும்பத்திலையும் சுபகாரியங்கள் நடக்க போகுது. வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்க போகுது. பிள்ளைகளுடைய நலனுக்காக அதிகமாக செலவு செய்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. அதே மாதிரி விரையாதிபதி செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் வேகம் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். ஆனால் வரக்கூடிய செலவுகள் கூட உங்களுக்கு சுப செலவுகளாக மாறும். ஒரு சிலர் வந்து புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி இணக்கமான நிலை உண்டாகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம். இன்னும் கூடுதலான தகவல் சொல்லணும்னாக்க தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபாடு கொண்ட உங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு உடனே கிடைக்கும். வாக்கு வன்மை ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்துப்பீங்க. பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். பல வகைகளில் நல்ல யோகத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. சிலர் வந்து யாத்திரை போயிட்டு வருவீங்க. குறிப்பாக நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்க அதை வந்து நல்லா நடத்தி போறீங்க. எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களை வந்து சேரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமாக முடிஞ்சு வரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புத்தி சாதுரியத்தோடு நடந்துப்பீங்க. அனைத்து வகையிலும் நன்மைகளை அடைய போறீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இதமான சூழ்நிலை காணப்படுது. புதுசாக வீடு கட்டுறது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான வேலையில் வந்து ஈடுபட போறீங்க.
கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவ போகுது. பிள்ளைகளால் பெருமை சேரும். குறிப்பாக அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருக்க போறீங்க. உறவுக்காரர்களுடைய சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்துப்பீங்க. ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. கலைத்துறையில் இருக்கவங்க கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சங்கடங்கள் மறையுதுங்க. எல்லா விதங்களுமே சாமர்த்தியமாக சாதிக்க போறீங்க. அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கவங்க உங்களுடைய வாக்கு வன்மையினால எதையுமே சாதிக்க போறீங்க. புதுசாக பதவி, புதிய பொறுப்புகள் ஏற்பட போகுது. மேலிடத்துல கொடுத்த வேலையை அவங்களுடைய நல்மதிப்புக்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு நல்ல விதத்தில் செஞ்சு கொடுத்துருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனத்துடன் நடந்து மற்றவங்க கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. கல்வியில மேன்மை உண்டாகுது. குறிப்பாக தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். முக்கிய நபருடைய உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் தேடி வருங்க. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் எதிர்பாராமல் நடந்த சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனை கூட இப்போ முடிவு கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக போகுது. பிள்ளைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு அனுசரித்து நடந்துப்பாங்க. கருத்து வேறுபாடு வராமல் நடந்துப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. குறிப்பாக சாமர்த்தியம் அப்படிங்கிறதுக்கான இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றி கொடுக்குங்க. புகழ் பெறுவீங்க. பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. கூடுதல் கவனம் செலுத்துவதனால எதிர்பார்த்த வெற்றியை அடைய போகிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து வணங்கி வர செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும், மன மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்க திங்கள் மற்றும் வெள்ளி. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். ரொம்ப நல்லது தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் மற்றும் கூடுதல் தகவல்கள் மற்றும் பரிகாரத்தை பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே தனுஷு ராசிக்கு எந்த அளவுக்கு இப்போ யோகமான காலகட்டம் வரப்போகுதுங்கிறத உணர்ந்திருக்கக்கூடிய இனி வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எப்பவுமே தனக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு பயணம் பண்ணக்கூடிய தனுஷு ராசிக்கு இப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது எளிமையாக அடைய முடியுங்க. இந்த காலகட்டம் இருக்குங்களா, சூப்பரான காலகட்டம். ஸோ நல்லது நடக்கும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இத்தனை நாளாக நல்லது நடக்காமல் இருந்திருக்கலாம். இனி நல்லது மட்டுமே நடக்கும். கடவுள் துணை வராங்க. வாழ்த்துக்கள். யோகத்தின் அதிபதியாக தனுஷு ராசிக்காரர்கள் வலம் வர போறீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.